Welcome to Revathy Veetu Samayal. இன்றைக்கி mushroom briyani எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அதில் ஏலக்காய், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு டூ மினிட்ஸ் வதங்கின உடனே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் உப்பு போட்டு வதங்கின உடனே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, அதை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. புதினா இலையும் மல்லி இலையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் மட்டும் சேர்த்துக்கோங்க. தயிர் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு ஈரத்தன்மையாகவே இருக்கும், உதிரியாக வராது பிரியாணி. தயிர் சேர்த்துட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதக்கின உடனே கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன், ரெண்டு டம்ளர் அரிசிக்காக. மஷ்ரூம் நல்லா கொஞ்சம் லைட்டாக வதங்கிறதுக்கு க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் வேக விடுங்க. அதுக்கப்புறம் half teaspoon garam masala, one teaspoon தனி மிளகாத்தூள், இது ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எல்லாமே ஒன்றா கலந்த உடனே பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் வேக விடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த டைமு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கி இருக்கும். அந்த டைமில் ஹாட் வாட்டர் ரெடியாக வச்சுக்கோங்க. ஹாட் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் குயிக்காக இன்னும் நல்லாயிருக்க முடியும். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன்.
தண்ணி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்த உடனே இந்த டைமில் ஒரு சின்ன விஷயம், இந்த தண்ணி எல்லாமே உள்ளே சேர்த்துட்ட உடனே நீங்கள் லைட்டாக கலந்துட்டு அந்த தண்ணியை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி உப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரம்லாம் போட்டுறாதீங்க இந்த டைமில், ஏன்னா உங்களுக்கு இந்த டைமில் காரம் அதிகமாக உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்க பிரியாணி ரைஸை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் லெமன் ஹாஃப் லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. சீட்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. லெமன் பிழிஞ்சு விட்ட உடனே லைட்டாக அதை சேர்த்துட்டு கலரி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணி சிம்மில் டென் மினிட்ஸ் அப்படியே வேக விடுங்க. ஓப்பன் பண்ணாமல். அதுக்கப்புறம் ரெஸ்ட்டில் ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம mushroom briyani தயாராக இருக்கும். அதை லைட்டாக கலரிக்கோங்க. இப்போது அதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். Mushroom briyani சூடாக சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.